நம்மளெல்லாம் ஏன் தெரியுமா அரசாங்கம் பிஸியாக வச்சிருக்கு? குறிப்பாக ஸ்கூலில் குழந்தைங்களுக்கெல்லாம் ஏன் தெரியுமா ஹோம்ஒர்க்ஸ் கொடுக்குறாங்க? குழந்தை சிந்திக்கவே கூடாது, யாரும் சிந்திக்கக்கூடாதுங்க. ஏன் தெரியுமா லோன் கொடுக்குறாங்க? கூப்பிட்டு கூப்பிட்டு சிந்திக்கவே கூடாது, ஓடிக்கிட்டே இருக்கணும், லோன் கட்டிக்கிட்டே இருக்கணும், வேலைக்கு போக சும்மா இருந்துடக்கூடாது. அடிக்கடி ஏன் ஜெர்மன் ஜெர்மன் சொல்கிறோம்னா, ஜெர்மனில் ஹோம்ஒர்க் கிடையாதுங்க. ஜெர்மனை பற்றி கேள்விப்பட்ட ஆச்சரியமாக இருக்குங்க. அங்கே அங்கேயும் இஎம்ஐ எல்லாம் கட்டுறாங்க, லோன்லாம் வாங்குறாங்க, ஆச்சரியப்படுவீங்க. அங்கே ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்கன்னு வச்சுங்களேன், மாதம் அஞ்சு லட்சம் சம்பாதிக்கணும்னு வச்சுங்களேன். திடீர்னு உங்களுக்கு வேலை செய்ய பிடிக்கல பிடிக்கலைங்க ஒன்று லெட்டர் எழுதலாம் மேனேஜருக்கு, எனக்கு இந்த வேலை செய்ய பிடிக்கல, ரீசன்லாம் சொல்ல வேண்டாம், எனக்கு வேலை செய்யறதுக்கு போர் அடிக்குது, நான் ஒன்றாவது ரிசைன் பண்ணி கொடுக்கலாங்க. அவர் படித்து பார்த்துட்டு ஓகே வெரி குட்டு பாருங்க. நம்ம ஊரில் திட்டுவாங்க இல்லையா, திட்டலாம் மாட்டாங்க. குட், உனக்கு பிடிக்கலையா இன்றைக்கே போமாரு. வந்துட்டு கடைசியாக வேலை செய்யும் போது வாங்கின சம்பளத்தை கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். அடுத்த மாதத்துலேருந்து கவர்மெண்ட் அந்த சம்பளம் கொடுத்தோம், நீங்கள் வேலைக்கு போக வேண்டாம். உண்மையிலைங்க, சாதாரணமாக சொல்லிங்க. அப்போ உங்களுக்கு கமிட்மெண்ட் இல்லைங்க. திங்க் பண்ணுறாங்க. மூணு மாதம் வீட்டில் இருப்பாங்க, போர் அடிச்சிடும், இன்னும் வேலைக்கு போயிடுவாங்க. காசு கிடைக்கிறது வீட்டில் உட்காந்துருக்க மாட்டாங்க. திங்க் பண்ணுறாங்க இல்லையா, மூணு மாதம் சும்மா இருந்து எல்லாமே புரிஞ்சிடும், மறுபடியும் வேலைக்கு போவாங்க. திங்க் பண்ணுறதுக்கு நேரம் ஒதுக்குவாங்க. ஜெர்மன்லேருந்து சில பேர் கெஸ்ட் வருவாங்க, நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்னு வச்சுங்களேன். ஒரு ஒன் ஹவர் பேசிட்டு இருப்போம். திடீர்னு sir excuse me sir, sorry sir, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரட்டான்னு கேட்பாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு வரட்டான்ட்டு கதவு சாத்தி உள்ள ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் ஓகே சார் அப்படிம்பாங்க. நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதே இல்லைங்க. நமக்கெல்லாம் தெரியாத விஷயம் ரெஸ்ட் எடுக்கிறது, திங்க் பண்ணுறது, சும்மா இருக்கிறது யாருக்குமே தெரியலைங்க. ஒன்று பண்ணிட்டா உங்களை கொண்டு போய் ஒரு ரூமில் அடைச்சி வைக்கிறேன். அந்த ரூமில் செல்ஃபோன் இல்லை, டிவி இல்லை, நியூஸ் பேப்பர் இல்லை, உங்கள் செல்ஃபோனையும் பிடுங்கிடுறேன். ஒரு ரூமில் உட்கார வச்சா என்ன பண்ணுவீங்க? அப்படியே டென்ஷன் ஆயிடுவீங்க, கொடுமை அப்படிவீங்க. என்ன கூட சந்தோஷமாக இருக்கேன், I think பண்ண நேரம் கழிச்சு நான் மாடி திங்க் பண்ணிட்டு இருக்கேன்.